உங்க மனதை ஒரு மென்மை நிலைக்கு, ஒரு யோக நிலைக்கு கொண்டு போகக்கூடிய சாத்தியம் அதிகமா இருக்கு. அதே மாதிரி நீங்க குளிர்ல வாடும் போதும் எங்கேயாவது நெருப்பு கிடைக்காத நீங்க ஏங்குவீங்க. அந்த நெருப்பு பத்த இடத்துல அந்த நெருப்பு மேல அப்படி ஒத்தி நம்ம அப்படி கைகளை அப்படி தேய்ச்சிக்கிறதும், கண்களில் வச்சுக்கிறதும், முகத்துல வச்சுக்கிறதும் நமக்கு ஒரு விதமான ஒரு புது உத்வேகத்தை கொடுக்கும். இதைத்தான் வந்து கோயில்ல அந்த கற்பக கிரகத்துக்கு உள்ளுக்குள்ள சுவாமிகள் வந்து என்ன பண்றாங்கன்னா தீபாரதனை காய்ச்சி அந்த தீபாரதனை நம்ம காமிக்கும் போது அதை தொட்டு கண்கள்ல அழுத்தும் போது அந்த ஹீட்டு கண்கள் வழியா ஆத்மாவுக்கு போகிற மாதிரி தான் அதுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவங்கள் சொல்லுது. சும்மா எப்படியோ சில பேர்லாம் அப்படி இப்படி இப்படி இப்படின்னு இப்படி பண்ணுவாங்க, அதெல்லாம் சரியில்லை. அந்த தீபாரதனை தட்டு வரும்போது அந்த நெருப்புல கை வச்சு அந்த சூடு உள்ளங்கைக்கு போகணும். அந்த உள்ளங்கையில் இருக்கக்கூடிய சூடு நம்ம கண்கள் மேல வச்சு அழுத்தும் போது அது ஆன்மாக்கு போகணும். இப்படிதான் கரெக்டா தீபாரதனை பார்க்கக்கூடிய அந்த தன்மை. ஏன்னா அந்த விக்கிரகத்துல இருக்கக்கூடிய சக்தியை அந்த நெருப்பு எடுத்து அதை நம்ம கிட்ட டிஸ்ட்ரிபியூட் பண்ற மாதிரி, டிரான்ஸ்ஃபர் பண்ற மாதிரி தான் அர்த்தம். சரி, இப்ப தண்ணீரை பத்தி தான் அதிகமா நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம்.